புரட்சித்தலைவி அம்மாவை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வந்து இப்போ வந்து தெய்வமாக தான் பார்க்குறோம். அவங்கள பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு கடவுள், எங்களை வந்து செதுக்கிய சிற்பின்னு தான் சொல்லணும் அம்மாவை. அவங்க நிறைய மறக்க முடியாத விஷயங்கள் அம்மாவுடைய காலத்தில் நடந்திருக்கு. அதுக்கு அம்மாவுடைய தைரியம், அம்மாவுடைய வீரம், அம்மாவுடைய துணிச்சல், இது வந்து எல்லா பெண்களுக்குமே பிடிக்கும். நான் மட்டும் இல்லை, நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த பெண்ணாக இருந்தாலும் அம்மாவுடைய துணிச்சல் எல்லாருக்குமே பிடிக்கும். துணிச்சலான விஷயம்னு சொன்னீங்கன்னா, அம்மா வந்து சட்டசபை எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது திரு கருணாநிதி அவர்கள் வந்து முதலமைச்சராக இருந்தாங்க. அப்படி இருக்கும் பொழுது சட்டசபையில் ஏதோ விவாதங்கள் நடந்துட்டு இருக்கும்போது அன்னைக்கு அம்மா அவர்கள் சபைக்கு வரல. எதிர்கட்சி வரிசையில் இருந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் வெளியேற்றிட்டாங்க சபாநாயகர். வெளியேற்றின உடனேயே அடுத்த நாள் அதிமுக அந்த சபையில கலந்துக்கக்கூடிய பேச வேண்டிய தருணம். அப்ப எல்லாரும் போய் அம்மா கிட்ட போய் இந்த மாதிரி எல்லாரும் வெளியேற்றிட்டாங்க, திமுக அரசாங்கம் சபாநாயகர் வெளியேற்றிட்டாரு, அடுத்து நாங்க என்ன பண்றது அப்படின்னு கேட்டாங்க. உங்களை தானே வெளியேற்றுறாங்க, என்னை வெளியேற்றலையே, நான் வந்து ஒரு இப்ப நான் அங்க சட்டசபைக்கு போலாம்ல அப்படின்னாங்க. நான் போறேன், நான் போய் பேசுறேன் எல்லாரும் சார்பிலையும் அப்படின்னாங்க. உடனே இவங்க எல்லாருமே, இல்லை நீங்க மட்டும் தனியா எப்படி போவீங்க, அங்க ஆளுங்கட்சி வரிசையில ஜாம்பவான்லாம் இருக்காங்க, எப்படி தனியா போவீங்க அப்படின்னு கேட்டாங்க. இல்லை இல்லை நான் போய் தான் ஆவேன் அப்படின்னு அம்மா தைரியமா துணிச்சலா வந்து தன்னந்தனியா சட்டசபையில உட்கார்ந்து அவங்க சட்டசபையில பேசின அந்த வீரம், தைரியம், துணிச்சல், அது சொல்றதுக்கு வார்த்தைகளே கிடையாது. அது வீர பெண்மணி, ஒரு இரும்பு பெண்மணின்னா நாங்கள் அன்னைக்கு தான் பார்த்தோம். அதெல்லாம் பார்வையாளர் வரிசையில மேல உட்கார்ந்து தான் பார்த்தோம். அம்மா பேசும்பொழுது அம்மாவை பேசவே விடலை. 64 தடவை எல்லாம் தடுத்துக்கிட்டே இருந்தாங்க, கிராஸ் பண்ணிட்டே இருந்தாங்க, எல்லாத்துக்கும் பதில் சொன்னாங்க. எல்லாத்துக்கும் பதில் சொல்லி தன்னுடைய நிறைவுரையை பேசிட்டு தான் உட்கார்ந்தாங்க. அன்னைக்குதான் அம்மாவுடைய துணிச்சல். ஒரு ஆளுங்கட்சியில முதலமைச்சர் உட்கார்ந்துருக்காரு, ஜாம்பவான் அமைச்சர்கள்லாம் உட்கார்ந்துருக்காங்க, தன்னந்தனியா நின்று ஒரு மிகப்பெரிய சாதனை அன்னைக்கு படைச்சிட்டு வந்தவங்க வீரப்பெண்மணி அம்மா. அன்னைக்குதான் அவங்க துணிச்சலை பார்த்தோம். அது வந்து நிறைய தொட்டில் குழந்தை திட்டத்திலிருந்து எடுத்துக்கலாம். தொட்டில் குழந்தை திட்டம், பெண்கள் காவல் நிலையம், பெண்கள் கமாண்டோ படை, அதே மாதிரி தாயுடைய எழுத்து, தாயினுடைய பெயர்ல இருக்கிற முதல் எழுத்தை இன்ஷியலா போட்டுக்கலாம் அப்படின்னு சொன்ன விதம், அது சட்டசபையில் அம்மா சொன்ன விதம். அதாவது சிங்கிள் மதரா இருக்கவங்க தன்னுடைய பிள்ளைகளை வளர்க்கும் போது அதுல ஏற்படக்கூடிய சிக்கல்களை அவங்க வந்து அனலைஸ் பண்ணி தான் அம்மா என்ன பண்ணாங்கன்னா, நீங்க வந்து யாரும் தன்னுடைய தகப்பனுடைய பெயரை தான் போடணும் அப்படின்னு ஒரு கட்டாயம் கிடையாது. தகப்பன் இல்லாதவங்க தாயினுடைய பெயரை முதல் எழுத்தா போட்டுக்கிடலாம் அப்படின்னு அம்மா சொன்னது ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை. அது இதுவரைக்கும் யாருமே சிந்திக்காத ஒண்ணு. அதே மாதிரி எல்லாரும் இந்திய குடிமகன்னு தான் சொல்றாங்க.
ஆனா குடிமகள்னு சொல்லணும், அதெல்லாம் குடிமகன் குடிமகள்னு சொல்லணும் அப்படின்னு அது ஒண்ணு. அதெல்லாம் வந்து பெண்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு உத்வேகத்தை, ஒரு தைரியத்தை கொடுத்த சம்பவங்கள் இதெல்லாமே. அதே மாதிரி அம்மா அம்மா உணவகத்தை, அம்மா மினி கிளினிக், நிறைய ஏழைகளுக்கு போய் சேர்ற மாதிரி தான் அம்மா எதை அறிவிச்சாலும் சரி, எந்த திட்டம், தாலிக்கு தங்கம் கொடுத்ததும் சரி, எல்லா பெண்கள் கருவறையிலிருந்து கல்லறை வரைக்கும் ஒரு பெண்ணுக்கு தேவையான எல்லாத்தையுமே அம்மாவுடைய அரசாங்கத்திற்கு கிடைச்சது. எல்லாரும் இன்னைக்கு கூட ஐயோ அந்த அம்மா இல்லையே, எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு வந்து அம்மாவை மிஸ் பண்றோம் அப்படின்னு நாங்க நினைச்சா உண்மையிலேயே வருத்தப்படுறோம். அம்மாவை மிஸ் பண்றோம் அப்படின்றத நான் மட்டும் இல்லை, இந்த தமிழ்நாட்டுல பிறந்த எல்லா பெண்ணுமே நினைப்பாங்க. ஏன்னு கேட்டா இன்னைக்கு நடந்துட்டு இருக்கக்கூடிய திமுக ஆட்சியில எங்க பார்த்தாலும் சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சு. அது மட்டும் இல்ல, போதைப் பொருள் கலாச்சாரம், அது மட்டும் இல்ல பாலியல் தொந்தரவு, இது மூணு ஒண்ணுக்கொண்ணு தொடர்புடையதாவே வருது. இப்ப நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா பாலியல் தொந்தரவுன்றது டெய்லி தொலைக்காட்சியை திறந்த எங்கேயாவது ஒரு மூலையில யாராவது ஒரு அரக்கன், வக்கர புத்தி படைச்சவன் ஒரு ஏழை குழந்தைய சரியான முறையில நடந்துக்காம அந்த பெண்ணுடைய வாழ்வு சீரழிக்கப்படுது. வெளியில சொல்லிக்க முடியாம, வெளியில சொல்லிக்க முடியாத துன்பங்கள் நிறைய இருக்கு. அதையும் மீறி தைரியமா வந்து தெரிஞ்ச சம்பவங்கள் ஒரு பாட்டு தான். அதுலயே இன்னைக்கு ஏகப்பட்ட பெண்கள் அதுல வந்திருக்கிறாங்க. இதுல பாத்தீங்கன்னா ஒரு உதாரணத்துக்கு இன்னைக்கு அந்த பாலியல் தொந்தரவெல்லாம் அம்மா காலத்துல இல்ல, புரட்சி தலைவர் காலத்துல இல்ல, அம்மா காலத்துல இதுக்கு கடுமையான சட்டம் போட்டாங்க. டெல்லியில ஒரு பெண்ணை வந்து பஸ்ல போகும்போது இப்படி ஒரு மோசமான ஒரு நிலை அடைஞ்சிடுச்சுன்னு சொன்ன உடனேயே அதை கேள்விப்பட்டேன்னு தமிழ்நாட்டிலேயே அது பெரிய தண்டனை வழங்கினாத்தான் இதை கொண்டு வராமல் நிறுத்த முடியும்னு சொல்லி அம்மா சட்டசபையிலேயே சொன்னாங்க. பாலியல் அந்த தொந்தரவை யார் செஞ்சாலும் அவங்களுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு அம்மா வந்து நிறைய தண்டனைகள், அதெல்லாம் வெளியில சொல்ல முடியாது. இன்னைக்கு அரசாங்கத்துல இருக்கு, அம்மா போட்டாரு என்னென்ன தண்டனைகள் வழங்கப்படணும்னு சொன்னது அங்க இருக்கு, அம்மா சட்டசபையில பேசுற குறிப்பிலேயே இருக்கு. அந்த இதெல்லாம் நிறைவேற்றியிருந்தாலேயே இன்னைக்கு இருக்கிற திமுக அரசாங்கம், ஸ்டாலின் தலைமையில இருக்கிற அரசாங்கம் அதை நிறைவேற்றியிருந்தாலே இந்த பாலியல் தொந்தரவுகள் நடக்காது, நிறுத்திருக்கலாம். எங்கேயோ ஒரு இடத்துல புகைய ஆரம்பிக்கும் போதே நிறுத்திருக்கலாம். இன்னைக்கு இவ்வளவு சம்பவங்களும் நடக்கும் போது ஐயோ அம்மாவை மிஸ் பண்ணிட்டோம், அம்மா இருந்தா இந்த 4000 5000 பிள்ளைங்களை காப்பாத்திருக்கலாமே, இந்த 4000 5000 பிள்ளைங்களுக்கு வாழ்க்கை போயிருக்காதே, அப்படிலாம் நாங்க வந்து ஒவ்வொரு நாளும் பத்திரிகையை படிக்கும்போது நினைச்சு பார்க்கிறோம் நாங்க இதெல்லாமே. அதே மாதிரி எங்க தவறு நடந்தாலும் அதை பத்தி அம்மா யோசிக்கவே மாட்டாங்க. யார் தப்பு செஞ்சிருந்தாலும் தண்டனை தண்டனை தான். இதுல வந்து ஒரு வேண்டப்பட்டவங்க வேண்டாதவங்க கட்சிக்காரவங்க அப்படியெல்லாம் காப்பாத்துறது அப்படின்ற அந்த ஒரு நிலைமையே அம்மாட்ட கிடையாது. தப்புன்னா தப்பு தான். பெண்களுக்கு ஒரு பாதிப்புன்னு சொன்னா உடனடியா முன்னாடி நின்று குரல் கொடுக்கிற வரை அம்மா தான். அதனாலதான் இவ்வளவு திட்டங்களும் பெண்களுக்காக போட்டாங்க.
தொட்டில் குழந்தை திட்டத்துல இருந்து எல்லாமே பெண்களுக்கு தேவையான எல்லா திட்டங்களையும் கொண்டு வந்தது அம்மா. அதனாலதான் அம்மா வந்து அம்மாட்ட நினைவு கூறணும்னா அம்மா இல்லையே அப்படின்ற ஒரு பெரிய வருத்தம் இருக்கு. அம்மா இருந்திருந்தா இந்த நாடு நல்லா இருந்திருக்கும். இந்த நாடு வந்து இன்னும் நல்ல நிலைமையில எல்லாரும் விரும்புற மாதிரி ஒரு நல்லாட்சி அம்மா கொடுத்துருப்பாங்க. தமிழ்நாடே போற்றக்கூடிய ஒரு தாயை மக்கள் இழந்திருக்க மாட்டாங்க. அம்மா இருந்திருந்தாங்கன்னா இன்னைக்கு இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் ஒவ்வொரு நாளும் மக்கள் நினைக்கிறாங்க, ஐயோ அம்மா இல்லையே, அம்மா இருந்திருந்தா இதெல்லாம் நடக்குமா, அம்மா இருந்திருந்தா இதெல்லாம் நடக்குமா அப்படின்ற மாதிரி நினைக்க ஆரம்பிச்சு பெண்கள் பேசுறாங்க. எங்க போனாலும் ஏதாவது ஒரு சம்பவம் நடந்தது போய் பார்க்கிறோம், விசாரிக்கிறோம், ஐயோ அம்மா இல்லையே, அம்மா இருந்திருந்தா அப்படி எல்லாம் நடக்காதே அப்படின்ற மாதிரி மக்கள் பேசுறாங்க. இந்த ஆட்சியில இருக்கக்கூடிய இந்த வரி போட்டதா இருக்கட்டும், சொத்து வரி, வீட்டு வரி, மின்சாரம், எல்லா சம்பவங்களையும் பெண்கள் பார்க்க பார்க்க அம்மா வந்து இந்த பாதிப்புகளை பார்த்துட்டு அம்மா காலத்துல இல்லையே. ஒரு தடவை சட்டசபையில் அம்மா பேசுனாங்க, ஒரு மின்சார கட்டணத்தை வந்து அம்மா ஏத்திருக்கிறாங்க, மின்சார பற்றாக்குறை அன்னைக்கு வந்துருச்சு. அப்ப சட்டசபையில் அம்மா பேசுறாங்க, தமிழ்நாட்டு மக்களே, நான் வந்து நீங்க தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்த முதலமைச்சர் தான் நான் ஒரு கலத்த இதயத்தோட இந்த நாட்டினுடைய நன்மைக்காக சொல்றேன், இன்னும் ஒரு 6 மாச காலத்துக்கு பொறுத்துக்கோங்க, பொறுத்துக்கிட்டீங்கன்னா இந்த மின்சார பற்றாக்குறையை நான் சரி பண்ணிடுவேன். 6 மாசத்துக்கு பிறகு நீங்க எல்லாம் சுபிட்சமா இருக்கலாம், ஒரு பிரச்சனை. இந்த 6 மாசம் மட்டும் இந்த நாட்டுக்காக, இதனுடைய நாட்டினுடைய நன்மைக்காக நீங்க பொறுத்துக்கணும். இந்த மின்சாரத்தை நான் சரியா கண்டிப்பா உங்கள் அன்பு சகோதரி நிறைவேற்றி தருவார். சட்டசபையில பேசுனாங்க, ரெக்கார்டு இருக்கு. அதெல்லாம் ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடி கூட மக்களை பாதிக்க கூடாதுன்றத மக்களுக்கு தெரியப்படுத்தி அம்மா செய்யறாங்க. ஆனா இன்னைக்கு கரண்ட் பில் ஏறுறது தெரியாது யாருக்குமே, சொத்து வரி ஏத்துறது தெரியாது. 4000 கோடி இன்னைக்கு வந்து தண்ணி இந்த தமிழ் சென்னை மாநகரத்துல எங்கேயுமே தண்ணி நிக்காதுன்னு சொன்னாங்க. எங்க பார்த்தாலும் தண்ணி நிக்குது. எல்லா உதயம் தேட்டர்கிட்ட பாத்தீங்கன்னா தண்ணி பொங்கிட்டு வந்துட்டு இருக்குது. எல்லாம் பயங்கரமான நிலைமை. இந்த 4000 கோடிய மக்களுக்கு உண்மையா பயன்படுத்தி இருந்தாலேயே இன்னைக்கு இந்த தண்ணி இருக்கக்கூடிய நிலைமையெல்லாம் இருக்காது. முதலமைச்சர் தொகுதியிலே தண்ணி தேங்கி இருக்கிறதா தொலைக்காட்சியில காட்டுறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அம்மா இல்லையே, அம்மா இருந்திருந்தாங்கன்னா இப்படி சம்பவங்கள்லாம் நடக்காது அப்படின்ற மாதிரி நாங்க இன்னைக்கும் நினைக்கிறோம், நாளைக்கு நினைப்போம். எங்கள் உயிர் உள்ளவரை நாங்க அம்மாவை நினைச்சுக்கிட்டு தான் இருப்போம்.